சரி விடு, அழுகாத.
மூன்று வருஷமா கூடயே இருந்துட்டானா எனக்கு ஒரு நாள் இல்லாத ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹலோ கைஸ், இன்னைக்கு தம்பியை ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலில் விட்டாச்சு. உள்ளே போயிட்டான். ஆனால் ரொம்ப அழுந்தான், மனசு கஷ்டமாச்சு.
அழுதுட்டாரு பயங்கரமா.
உடம்பெல்லாம் சுட ஆரம்பிச்சிருச்சு ஃபர்ஸ்ட் நாள் நேற்று.
சுட ஆரம்பிச்சு
தெரில நம்மளாம் எப்படி போகணுன்ட்டு. ஆனால் அவன் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வேறு வழியே இல்லை.
சப்பல் விட்டோன்னையும் தூக்கிட்டு போக சொல்றாருமா, நான் போக மாட்டேமா போக மாட்டேமாங்கிறாரு. பாவமா இருக்கு. மாமான்னு நல்லாவே கத்தி அழுகுறாரு.
இந்த மூன்று வருஷத்தில் ஒரு நாள் கூட அவனை பிரிஞ்சிருந்தது இல்லையா. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். சரி போகவே மனசு இல்லை, இங்கேயே உட்காந்துட்டு இருக்கோம். சரி பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு, ஆமாம் இன்னைக்கு டுவெல் ஓ கிளாக் எப்படியும் விட்டுருவாங்க.
ஸ்கூலுக்கு வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி டுவெல் ஓ கிளாக்கே வந்துருங்க அப்படின்னாங்களா. காலைல அவசர அவசரமாக எந்திரிச்சு அப்படி இப்படின்னு ரெடி ஆகி,
அவனுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு ஓகேன்னு தான் சொன்னார். நான் போய்க்கிறேன் போய்க்கிறேன். கிட்ட போய் அந்த ஆயம்மா கிட்ட போனோடனே அழுதுட்டாரு.
ஆமாம்
வேணாம்மா நான் போகலம்மா, வேணாமா வேணாமான்னு பாவமா இருக்கு.
அப்பயும் அவன் கிளாஸ் ரூமுக்குள்ளேயே போகலை, அம்மா அம்மான்ட்டு இருந்தான். சரி எங்களுக்கு வேற வழி தெரில. அவன் கத்தூர் ஸ்கூலுக்கு வெளியே வரைக்கும் கேட்டுதான் ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
உட்காரவே மாட்டேன்ட்டாரு. தூக்கி ஏதோ வச்சு மிஸ்ஸு குடிச்சு கீழே உட்கார வைக்க சொன்னா நாங்கள் திரும்பி பார்க்காம வந்துட்டோம். பார்த்தா எச்சா அழுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி பார்க்காம வந்து வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பன்னெண்டு மணி வரைக்கும்.
சரி ஸ்கூலுக்கே அனுப்ப வேண்டாம்னு நினச்சோம். ஆனால் எப்படி இருக்க முடியும். சரி விஜயதசமி அன்னைக்காவது சேர்த்தலான்னா சேர்த்தியாச்சு.
எப்படியும்
சரி இப்போ ஒரு அழுந்தானா கூட பத்து நாள் தான் அழுவான், அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னு ரொம்ப அழுவான்னு விட்டுட்டு வந்துட்டோம்.
சரி விடு, அழுகாத.
மூன்று வருஷமா கூடயே இருந்துட்டானா எனக்கு ஒரு நாள் இல்லாத ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் நிறைய அழுதுட்டாரு வேற.
வீட்டில் எங்கள் அத்தை வீட்டில் இருப்பான், அப்போ கூட விட்டுட்டு இருந்தா கூட தெரியாது. ஏன்னா அங்கெல்லாம் ஜாலியாக இருந்துக்குவான். இங்கே அழுகுறான்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் தான் வெயிட் பண்ணி கூட்டிட்டு போகணும்.
பாப்பா வெயிட் பண்ணி கூப்பிட்டு போயிடுவோம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம், இருங்க பாதியில் வரும்.
வெயிட் பண்ணுவோம்.
Eleven sorry eleven forty five ஆயாச்சு.
Forty forty three eleven forty three ஆச்சு. இன்னும் ஒரு
லெவன் ஃபார்ட்டி த்ரீ ஆச்சு. சரி இங்கேயே வெயிட் பண்ணிருந்தோமா. இன்னொரு எப்படியும் பதி பதினாலு நிமிஷம் தானே.
ஃபிஃப்டீன்
பதினாலு பதினாறு
எனக்கே தெரில. பத்தா பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷம்.
பதினஞ்சு நிமிஷம். இந்த நிமிஷத்துக்கே ஒன்றும் இல்லை. அவன் எப்படி வருவான், என்ன சொல்ல போறான், அழுந்திருப்பானா,
இப்போ வரைக்கும் அழுதுருப்பாரோ? ரொம்ப நர்வஸாக இருக்கு.
பயமா இருக்கு. ஏன்னா காலையில போகும்போதே ஒரு மாதிரி போனானா, இது வரைக்கும் இப்படி இருந்தது இல்லை, இவ்வளோ நேரம் அழுந்திருப்பானோ அப்படிங்கிற ஒரு பயம் வேற அதிகமா இருக்கு மனசுக்குள்ள. டக்கு டக்கு டக்குங்குது.
நினச்சிட்டு நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது நமக்கு டைமே போகாது. நாங்கள் என்னென்னமோ பார்க்குறோம். ஒரு ஒரு நிமிஷம் ரொம்ப கஷ்டமா போகுது.
நம்ம வீட்டில் இருக்கும் போதெல்லாம் இப்போ எப்போ ரெண்டு மணி ஆகும்னு தெரியாது. ஜாலியாக இருப்போம், வீடியோ எடுக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், அதுக்குள்ளே டுவெல் ஓ கிளாக் ஆயிரும். ஆனால் இன்னைக்கு டைம் உட்காந்து உட்காந்து பார்க்குறோம் நாங்களும், டைம் போகவே மாட்டேங்குது.
இங்கே ஒரு பக்கம் வெயில் வேற. சரி ஸ்டார்ட் பண்ணி வச்சா ஃபுல்லாக டீசல் போயிடுவேன்னு சொல்லிட்டு நாங்களும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்கோம். சரி சாக்லேட் ஏதாச்சும் போய் வாங்கிட்டு வரலாமான்னு இங்கே பக்கத்தில் எதுவும் கடையும் இல்லையா, சரி போகும்போது வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
கூட்டிட்டு போய் வாங்கிக்கலாம்.
முதல்ல அவனை இப்போ நான் கூப்பிட போகணும். அவன் என்ன பண்ண போறா, அழுந்துருப்பானா, எப்படி கூப்பிட்டு வந்து விடுவாங்க, எதுவுமே எனக்கு தெரியல.
என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். அமைதியா உட்காந்துருப்பாரா? ஒருவேளை வந்துருவோம். நாங்க ஒரு ஃபோனை வேற பாக்குறோம். ரொம்ப அழுதா மேம் கால் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எந்த கால் வந்தாலும் பாக்குறோம். சரி கூப்பிட்டுருவாங்களோ, ரொம்ப அழுதுருவாரோ, கூப்பிடவே இல்லை. என்ன பண்றான்னு தெரியல.
நிறைய பெரிய பிள்ளைங்க எல்லாம் போகும்போது அழுந்துட்டு போச்சு.
என்ன
அதெல்லாம் பார்க்கவும் அவனுக்கு அழுகு வந்துருச்சு. சின்ன சின்ன பசங்க,
அவன் போகும்போது முன்னாடியே ரெண்டு மூணு பாப்பாங்க அழுதுட்டு போயிருக்கு. அவர் வேற ரொம்ப அழுதுட்டாரு.
ஆஹ் அதனாலதான் கொஞ்சம் பயமா இருக்கு. பாப்பா இப்ப நான் கூப்பிட போறேன், போய் வெளியே நிப்போம். சர்மா வீடியோ எடுப்பா, அவ என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
என்ன என்ன பண்றாரு ஃபர்ஸ்ட் என்ன
இப்ப நான் போறேன் நான் போறேன்னா நான் இல்ல நான் போறேன் இன்னைக்கு, அதுக்கப்புறம் வேணா நீ நாளைக்கு கூப்பிட்டுக்க.
ஆஹ் ரொம்ப பாவம், ரொம்ப வேற அழுதுட்டான். நானு ரெண்டு பேரும் அழுது ஆறுதல் சொல்ற ஒருத்தர் இல்ல. ஒரு பிரைட் ஃபியூச்சர் வேணும்னா நம்ம விட்டுதான் ஆகணும். படிச்சு எப்ப எப்ப சேர்த்துனாலும் நம்ம தனியா விட்டுதான் ஆகணும்.
அவன் கூட இருக்கும்போது தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போறதுக்கு இப்ப இருக்கு.
கஷ்டமா இருக்கும்.
எல்லாம் பழகிக்கணும், வேற வழி இல்லை. படிக்காம தான் நான்
நான் கூட கொஞ்சம் மிரட்டுவேன், இவர் நம்ம மிரட்ட மாட்டான். நான் அடிப்பேன் லைட்டா. ஏன்னா நம்ம ஏதாவது தப்பு பண்ண ரெண்டு பேருமே ரொம்ப செல்லம் கொடுத்துட்டா ரொம்ப கெட்டு போயிடும் சொல்லி நான் கொஞ்சம் அடிப்பேன். ரொம்ப சண்டை போட்டு தான் விளையாடுவாங்க ரெண்டு பேருமே. மாத்தி மாத்தி சண்டை போட்டு விளையாண்டுக்குவாங்க. நான் சப்போர்ட் போனா நான் தான் பதுரு, என்னதான் திட்டிக்குவாங்க.
இந்த நேத்து அவன் அடிச்சு கூட இந்த இடத்துல வீங்கிருச்சு. தாடி இருக்குங்காட்டி உங்களுக்கு தெரியல. இந்த இடத்துல இந்த ஒரு நல்லாவே வீங்கிருச்சு, குத்திட்டா போட்டு நேத்து.
குறும்பு. உம்
இருந்தாலும் அதெல்லாம் நினைச்சு என்ன பண்ண முடியும், குழந்தைங்கன்னா அப்படித்தான் இருக்கும்.
அவனுக்கு ஒரு ஜாலி, அவனா ஜாலி, நானாலும் ரொம்ப ஜாலி. நான் இல்லாம இருக்க மாட்டாரு.
ஆனா வேற வழி இல்லை, படிப்பு முக்கிய முக்கியம் பிகிலுங்கிற மாதிரி கண்டிப்பா படிப்பு முக்கியம். ப படிப்பு இல்லாம தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். அவனாவது நல்லா படிக்கணும், பார்ப்போம்.
நான் படக்கூடாது. அவருக்கு என்ன திறமை இருக்கு, என்ன டேலண்ட் இருக்கோ அது மூலமா.
இன்னும் போயே தொலைய மாட்டேங்குது பாருங்க, ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது,
ஆஹ் பாருங்க, இப்ப ஃபார்ட்டி சிக்ஸ் தான் ஆச்சு. இந்த மாதிரிதான் நாங்க காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கோம். வெறி ஆயிருச்சு. ஆனா யோசிச்சுட்டே இருந்தோம், இப்போ இப்ப சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போவே இல்லை.
டைமே போகும்.
டைம் வந்து பத்து மணிக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆமா, அவன்கிட்ட நே- கேட்டு பார்ப்போம். நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு, என்னென்ன பதில் சொல்றான்னு தெரியல, கேட்கலாம். இப்போ நம்ம கூப்பிட போகலாம். ஏன்னா
நான் போவேன்னு அடம் முடிச்சேன். இத்தனை நேரம் என்னை பேசி சமாதானம் போய் தொலை, ரொம்ப அழுதுட்டான். சரி போய் தொலை, நம்ம யாரோ ஒருத்தவங்க ஆறுதல் சொல்ற பேருன்ட்டு சரி நீயே போய் கூப்பிடு சாமி.
சர்மா வீடியோ எடுப்பா, நம்ம போய் பார்க்கலாம். இருங்க அங்கே இரு.
அதான் இப்பதான் சிரிப்பு வருது மூஞ்சியில, நான் வீடியோ எடுப்பேன் உன்னையும்.
சரி போய் பார்க்கலாமா?
சரி வாங்க போகலாம்.
நடந்து போயிட்டு இருக்கோம், போய் கூப்பிட்டு வந்துடலாம்.
நிமிடங்கள். ஐயோ பயமா இருக்கு.
சரி
கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். அழுகுது தெரியாது.
சரி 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 சரி, போகலாம், வீட்டுக்கு போகலாம். சரி சரி, பாய். நாளைக்கு வர சரி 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 சரி.
சிச்சு அழுதுதான் இருந்தாரு. சிச்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
என்னென்ன சாமி சொல்லி கொடுத்தாங்க?
சாக்கி
அழுந்தீங்களா?
ஆமா.
ஏன் அழுந்தீங்க?
எதுக்கு அழுதீங்க?
ஸ்கூல் படிக்கணும்ல, நீ தான் நேற்று போறேன்னு சொன்ன, அதனால தானே உன்னை அப்பா விட்டு வந்தேன். அப்புறம் ஏன் அழுந்தீங்க? அப்புறம் ஏன் சாமி அழுந்தீங்க? ஐஸ்கிரீம் வாங்கலாமா?
வேற என்னென்ன வேணும் சிச்சுக்கு?
உனக்கு என்னென்ன வேணும்? இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனங்காட்டி குட் பையா போனியா?
ஆமா.
அழுந்தியா? ரொம்ப அழுந்தியா? என்ன சொல்லி கொடுத்தாங்க மிஸ்ஸு?
நீ போயிட்ட.
நான் விட்டு போன கோவமா? சரி ரெண்டு அடி அடிச்சுக்கோ, உனக்கு ஆசை.
முடிஞ்சா
தங்கம் மெதுவா அடிக்கிற, எப்பயும் வேகமா அடிப்ப.
மிஸ் பிடிச்சிருக்கா? மிஸ் நல்லா இருக்காங்களா உங்க கூட?
இல்லம்மா, பாட்டி தான் நல்லா இருக்கும்.
பாட்டு
பாட்டி ஆயமா தான் நல்லா இருக்காங்களா?
சிச்சு, நீ ஸ்கூல் போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி சிச்சு.
ஆத்தா ஆத்தான்னு கூப்பிட்டியாமா?
நாளைக்கெல்லாம் நீயே போய்க்குவியா?
நடந்து போக மாட்டேன், சைக்கிள்.
சாரி, சைக்கிள்ல போய்க்குவாருங்களா அவரு?
சைக்கிள்ல போறியா? சரி, அம்மா நாளைக்கு அம்மா கூப்பிட்டு வந்து விடுவா உன்னைய. அப்பா நாளைக்கு வேலைக்கு போயிடுவேன்ல, அம்மா கூப்பிட்டு வந்து விடுவா உன்னைய. அழுகாம வந்துக்கணும்.
அப்ப அம்மா எப்போ
இவனே அழுகுறான். ஏன் அழுகாத? அப்பா அழுகுறாரு,
கஷ்டமா இருக்கா? ஜாலியா போறியா? சரி வா வா வா.
அவரும் அழுகுறாரு. சரி வாங்க வாங்க.
சரி வா வா வா. சரி வா.
சரி நாங்க அழுகல, வா அழுகல வா.
சரி வா.
எதுக்கு அழுகுற?
ஐஸ்கிரீம் வேணும்னா இங்க வா.
அவனும் அழுகுறான்.
சிச்சு இங்க வா.
சரி பா அழுவாத சிச்சு. சரி நாங்க ஹாப்பி சிரிக்கிறோம்.
சரி வா போலாம் வா. இங்க வா, அப்பா கிட்ட வா. கார் ஓட்டுவியாம்மா வா.
ம் சரி வா, கார்
பின்னாடி போற
சரி வா, இங்க வா.
ஓட்டுவியா?
கார் ஓட்டுவீங்களாம்மா வா.
வா தேமுறாரு இன்னும்.
சரி வா. ரொம்ப கஷ்டப்பட்ட பையன். இங்க வா தங்கம்,
வா வா கார் ஓட்டுவியா? முன்னாடி வா, அப்பா கிட்ட உட்காந்துக்கோ.
இங்க வா.
கார் ஓட்ட வாங்க வாங்க வாங்க. ஐஸ்கிரீம் கடையில் நிப்பாட்டுங்க, you turn போடுங்க. வா சாமி கார் ஓட்டுங்க.
இந்தா.
அவருக்கு எப்பயுமே கார் ஓட்டுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் தங்கம் உனக்கு ஆத்தா தான் பிடிச்சிருக்கா?
ஆ, இங்க இங்க இரு, இங்க இரு.
ஆயம்மா தான் பிடிச்சிருக்கா? சிச்சு ஆயம்மா தான் பிடிச்சிருக்கா?
உனக்கு ஆய மாதிரி தான் பிடிச்சிருக்கா?
ஆயம்மா என்ன சொன்னாங்க?
சப்பு தம்பி
ஆ உச்சாலா போனியா?
ஆ வேற என்ன சொன்னாங்க?
எங்க போனீங்க?
வேற மாமம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
கொஞ்சம்.
கொஞ்சமா தான் சாப்பிட்டியா, நிறைய சாப்பிட்டியாப்பா?
கொஞ்சம்.
வயிறு புட்டு புட்டுன்னு இருக்கா?
அப்பா, இப்போ நான் ரோட்டில் ரோட்டுக்கிட்ட போனேன்.
ஆ.
நாளைக்கு கிளம்பி போயிருவீங்களா ஸ்கூலுக்கு?
அப்பா, நான் வீட்டுக்கு போயிட்டல, அப்ப நான் ரோட்டுக்கிட்ட போயிட்டேன்.
ஐயோ, ஏன் போன? ரோட்டுக்கிட்டலாம் போகக்கூடாதுல்ல.
நான் கீழே மண்கிட்ட போயிட்டேன்.
ஆயம்மா கூப்பிட்டு போனாங்களா?
ஆமா.
உச்சா கூட்டிட்டு போனாங்களா?
வெள்ளாண்டியா? என்ன படிச்சிங்க? ஏதாவது சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லு அப்பாட்ட, என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு.
Jumping jumping
jumping சொல்லி கொடுத்தாங்களா?
ஜம்பிங் ஜாக்ஸா? எப்படி சொல்லு?
jumping jumping.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தியா?
உனக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் சாமி இருக்காங்க ஸ்கூல்ல?
யாரு ஒரு அண்ணா இருந்தாங்க.
ஆ.
இடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம், உங்க அம்மா அப்பாலாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு.
அப்படி சொன்னாங்களா?
ஐயோ சூப்பர்.
ஒரு அண்ணா.
சரி சரி சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிருங்க.
சரிப்பா, பாய் சொல்லிருங்க. நாளையில இருந்து அழுகாம போவீங்கல்ல?
ஒரு அக்காவும் சொன்னாங்க அம்மா வருவாங்கன்னு.
அக்காவும் சொன்னாங்களா?
மிஸ் என்ன சொன்னாங்க?
இவ ட்ரெஸ் பிடிக்குது.
இது அந்த பாப்பாவா? ஒரு ஒரு பா- ஒரு பாப்பா, அது உன் ஃப்ரெண்டு தான், அக்கா இல்ல. ட்ரெஸ் வேற பிடிக்குதான்.
சரி ஓகே, சரி பாய் சார்.
சரி, எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சைக்கிள் பாய் சொல்லிருங்க.
பாய்.
நாளையிலேருந்து அழுகாம ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லி.
நான் வீட்டில் அழகா போயிட்டேன்.
சரி பாய். இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறோம். நாளைக்கு புது விளாக்ல சந்திக்கலாம். பாய்.
பாய்.
அண்டு நீங்கள் எல்லாம் ஸ்கூல் சேர்த்தும் போது உங்களுக்கு என்ன அனுபவம் இருந்துச்சுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க மறக்காம.